ஐயா சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சியா?
நானும் சாப்பிட்டு அஞ்சு நாள் ஆச்சுப்பா.
என்னையா சொல்றீங்க?
தம்பி மாலை போட்டுக்கிறா போல, அஞ்சு நாளா சரக்கு சாப்பிடல.
ஐயா சாப்பாடு.
பிச்சை எடுக்க வந்தவரிடமே காசு போடாமல் சமாளிப்பதற்காக நடித்த நடிப்பு இருக்கே, அதிலும் நான் பிச்சைக்காரன் என்று சொல்லும் பொழுது பார்ட் ஒன்னா பார்ட் டூவா என்று கேட்பதெல்லாம் பங்கம். பத்து ரூபாய் இருந்தா கொடுங்க சார் சாப்பிட என்று அவர் கேட்கும் பொழுது பத்து ரூபாயெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று மொக்கை காமெடி அடிப்பதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு மளிகை கடைக்காரரை தான் ஞாபகப்படுத்துகிறது. சமூக வலைதளங்களில் இப்பொழுது பல ட்ரெண்டிங் காமெடிகள் போய்க் கொண்டிருக்கிறது. அதில் ஒன்றுதான் ராமு சோமு காமெடி பண்ணும் மளிகை கடைக்காரர். அதையே தாண்டிட்டாங்க இவங்க. பிச்சைக்காரரை வைத்து இவர்கள் செய்த காமெடி மிகவும் வித்தியாசமா இருக்கிறது. பிச்சைக்காரன் வந்து பிச்சை கேட்கிறார். ஆனால் அது இவர்களுக்கு தெரிந்தும் தெரியாதது போல நடித்து காசு கொடுக்காமல் தப்பிப்பதெல்லாம் செம்ம காமெடி. பிச்சைக்காரனையே கலாய் கலாய் என்று கலாய்த்து விட்டார்கள். இனிமே ஏண்டா பிச்சை எடுக்கிறோம் என்ற நிலைமைக்கு வந்துவிட்டார் அவர். நம்மளே பிச்சை எடுப்பது போல் நடித்து காசு சம்பாதிக்கலாம் என்று பார்த்தால் இவங்க காசு போடுறதுக்கு நடிக்கிற நடிப்பு இருக்கே, நம்மளையும் தாண்டிட்டாங்களே. போ போய் பொழப்பத்தான் பார்த்தாகணும். இனிமே உழைச்சு சாப்பிடு.
ஐயா சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சியா?
நானும் சாப்பிட்டு அஞ்சு நாள் ஆச்சுப்பா.
என்னையா சொல்றீங்க?
தம்பி மாலை போட்டுக்கிறா போல, அஞ்சு நாளா சரக்கு சாப்பிடல.
ஐயா சாப்பாடு.
சாப்பாடுலாம் சாப்பிட்றேன், சரக்கு தான் சாப்பிட்றது இல்ல.
ஐயா ரொம்ப தூரம் நடக்க முடியலையா?
கொஞ்ச தூரம் வந்து போப்பா, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஏறி போயிடு.
சாப்பிட பத்து ரூபா இருந்தா குடுங்கய்யா.
காசெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா, அஃபென்ஸ். காசு எப்படி சாப்பிடுவ நீ? அது ரொம்ப தப்பு அதெல்லாம்.
யாரு என்ன?
அம்மா சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுதுமா.
எவ்வளவு வேலையா இருந்தாலும் டைமுக்கு சாப்பிடுப்பா. ஓடுறதே வயித்துக்கு தானே.
ரொம்ப தூரம் நடக்க முடியாதுமா.
உடம்ப கம்மி பண்ணுப்பா. நானும் இப்படிதான் இருந்தேன். இப்ப பாரு, எவ்வளவு தூரம் வேணாலும் ஓடுவேன்.
<laughs> சூப்பரா ஓடுறா.
சாப்பிட ஒரு பத்து ரூபா இருந்தா கொடுங்கம்மா.
பக்கத்து வீட்டு குழந்தை கூட பத்து ரூபா சாப்பிட்டுச்சு. அதை கவுத்து போட்டு தான் எடுத்தாங்க. உன்னை அப்படி கூட பண்ண முடியாது.
ஐயா நான் பிச்சைக்காரன்யா.
பார்ட் ஒன்னா பார்ட் டூவா?
நடிச்சு காசு வாங்கலாம் பார்த்தா காசை போடுறதுக்கே நடிக்குதுங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.